ஏன், என்ன மாதிரி கிஃப்ட் செலக்ட் பண்ண போற பல்லவி?
மனசுக்கு பிடிச்ச மாதிரி. உங்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லைல்ல?
இல்ல பல்லவி, நீ நிதானமா செலக்ட் பண்ணு. என்ன பல்லவி, ஏதாவது ஒரு கிஃப்ட் செலக்ட் பண்ண வேண்டியதானே?
ம், என்னங்க உங்களுக்கு தான் இப்ப வேலை இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவசரப்படுத்துறீங்க?
இல்ல, ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்தது. சீக்கிரமா செலக்ட் பண்ணு.
எப்படிங்க, நான் இன்னும் கிஃப்டே செலக்ட் பண்ணலையே.
ஏதாவது ஒன்று டக்குன்னு செலக்ட் பண்ணு பல்லவி. இது ரொம்ப அழகா இருக்கு பல்லவி.
அழகா இருக்கு, ஆனா விலை கம்மியா இருக்கே.
இதை பார் பல்லவி, ரேட் காஸ்ட்லியா இருந்தாதான் அது நல்ல கிஃப்ட்னு அர்த்தம் இல்லை. நீ முதல்ல சொன்ன மாதிரி மனசுக்கு பிடிச்சதா இருக்கணும், அவ்வளோதான். இது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ம், பிடிச்சிருக்கு.
அப்போ வா.
இதை பேக் பண்ணுங்க.
எவ்வளோ சார்?
500 ரூபா சார்.
என்னங்க, உங்களுக்கு தான் இப்ப வேலை இல்லைன்னு சொன்னீங்கல்ல?
இதை பார் பல்லவி, ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்கு, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
அம்மா, நான் கிளம்புறேன்.
என்ன ஸ்ரீ, பாத்து போயிட்டு வா.
ஆ ஓகே, பாய். அட அங்கிள் ஆண்டி வாங்க வாங்க.
ஹாய்.
என்ன what a surprise visit.
என்னம்மா ஸ்ரீநிதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி. வாங்க ஆண்டி உட்காருங்க. அங்கிள் உட்காருங்க.
சரிம்மா,
அம்மா இங்க வாயே.
என்ன ஸ்ரீ, இன்னும் கிளம்பலையா? அடடே, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தோம்.
ஆ excuse me,
sir உள்ள இல்லையா?
அவரு கோயம்புத்தூர் போயிருக்காரு, நாளைக்கு தான் வராரு. என்ன, ஏதாவது முக்கியமான விஷயமா அவரை பார்க்க வந்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு கேஷுவல் விசிட், அவ்வளோதான்.
எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கங்க.
ஏம்மா ஸ்ரீநிதி, இதுக்குதான் அவ்வளோ அவசரமா உள்ள ஓடுனியா?
பின்ன நீங்க காஃபி வேணுமான்னு கேட்டா வேண்டான்னு சொல்வீங்க, அதான் கம்பல்சரியா நானே போட்டு கொண்டு வந்துட்டேன்.
வசந்தி, நல்ல ஐடியா. இனிமே இதை நீயும் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா ஃபாலோ பண்ணிக்க.
அப்புறம் ஸ்ருதி, ஆதித்யாலாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
அது வேற ஒன்றும் இல்லை வசந்தி, நாம திடீர்னு வந்திருக்கிறதுனால நாம எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியாம அவங்க குழம்புறாங்க.
எதுக்கு வந்திருக்கீங்கன்னு அவங்களால கேட்க முடியல. விஷயத்தை நீயே சொல்லிடு.
ஆதித்யா கல்யாண விஷயமா உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம்.
என்னது, ஆதித்யாவுக்கு கல்யாணமா? முந்தா நாள் கூட இங்க வந்திருந்தாரு, அப்போ இத பத்தி எதுவுமே சொல்லவே இல்லையே.
நேத்திக்கு தானே நான் அவங்ககிட்ட இதை பத்தியே பேசினேன்.
சரி, பொண்ணு யாருன்னு சொல்லலையே.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், நிவேதா.
அந்த பொண்ணை உங்க வீட்டில தான் ஆதித்யா சந்திச்சானா?
ஆமா அங்கிள், அவங்க ரெண்டு பேருக்குமே கர்நாடிக் மியூசிக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். டிவிடி எல்லாம் அடிக்கடி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பொண்ணை ஒரு நாள் ஆதித்யா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தான். ரொம்ப லட்சணமா இருந்தா. இந்த காலத்து பொண்ணுங்களை மாதிரியெல்லாம் இல்லாம ரொம்ப மரியாதையெல்லாம் கத்து வச்சிருக்கா.
ஆண்டி, அப்ப எனக்கு மரியாதையெல்லாம் தெரியாதுன்னு சொல்றீங்களா?
ஸ்ரீ,
உன் ஃப்ரெண்டு தானே ஸ்ரீநிதி, அந்த மரியாதையெல்லாம் உங்ககிட்ட தானே கத்துட்டு இருக்கா.
ஹச், இந்த மாதிரி ரொம்ப ஐஸ் எல்லாம் வச்சீங்கன்னா எனக்கு கோல்டு ஜாஸ்தி ஆயிடும் ஆண்டி.
ஏன் வசந்தி, நிவேதாவை முதல்ல பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருச்சா?
அதெல்லாம் இல்லைங்க. அந்த முதல் மீட்டிங்க்கும் இதுக்கும் நடுவுல என்னென்னமோ நடந்து போச்சு.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
ஆமா ஸ்ரீநிதி, ஆதி அந்த பொண்ணு நிவேதா கிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகிறத பார்த்துட்டு நிவேதாவோட அண்ணனும் மாமாவும் அதை லவ்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஆதித்யாவை அடிக்க ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நல்ல நேரம் அந்த ரவுடி பயலுக்கு என்ன நல்லா தெரியும். அதனால அவன் என்கிட்ட வந்து எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு நிவேதா வீட்டு அட்ரஸையும் என்கிட்ட கொடுத்துட்டான். நான் நேராக அவ வீட்டுக்கு போய் நிவேதாவோட அப்பா கிட்ட பேசினேன். நிவேதாவோட அப்பா மிஸ்டர் ராஜாராமன் ஒரு ஜென்டில்மேன், வெரி குட் கேரக்டர். அவங்க ஒய்ஃபும் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுன்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லை, மறுநாளே நிவேதாவோட அண்ணனையும் மாமாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இவர்கிட்டயும் ஆதிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
இந்த காலத்துல இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பாக்குறது ரொம்ப அபூர்வம்.
எல்லாம் சரி அங்கிள், இந்த குழப்பத்துல கல்யாண பேச்சு எப்படி வந்தது?
ராஜாராமன் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இவ தான் ஆதித்யாக்கு அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னன்னு கேட்டா.
ஆமாம்மா, அந்த குடும்பமும் நல்ல கௌரவமான குடும்பமாக தான் தெரியுது. பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, லட்சணமா இருக்கா, ஆதித்யாக்கு ஏத்த ஜோடின்னு நான் தான் சொன்னேன்.
அப்புறம் என்ன, அவங்கள பார்த்து பேசிட வேண்டியது தானே?
உங்களுக்கு தான் அந்த குடும்பத்தோட நல்ல பழக்கம் இருக்கே, அதனால தான் அவங்கள பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி உங்க அபிப்பிராயத்தை தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தோம்.
அந்த குடும்பத்தோட சம்பந்தம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்ல வசந்தி.
நிவேதா மாதிரி ஒரு பொண்ணு வலை போட்டு தேடினாலும் ஆதித்யாவுக்கு கிடைக்க மாட்டா. எந்த ஹெசிடேஷனும் இல்லாம பேசி முடிங்க.
இது போதுமா, நான் ராஜாராமனை மீட் பண்ணி உடனே பேசிடுறேன்.
என்ன அனு, என்னை பார்த்ததும் ஷாக் ஆயிட்டீங்களா இல்ல சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ் தான். ப்ளீஸ் உள்ள வாங்க. உட்காருங்க.
ம்.
ஐயோ சாரி, ஒரு நிமிஷம் வரேன்.
எங்க காஃபி போட போறீங்களா? ஒன்னும் வேண்டாம், உட்காருங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க.
அனாதை ஆசிரமத்துக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு ரொம்ப thanks சொல்ல சொன்னான் கார்த்திக். அடுத்த வாரம் நீங்க கொடுத்த இடத்துல ஆசிரமத்தை ஷிஃப்ட் பண்ண போறாங்க. உங்க பெரிய மனசுக்கு நான்
ஐயோ ப்ளீஸ் பல்லவி, அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. நமக்குள்ள எதுக்கு இந்த பாராட்டுகள், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
பாராட்டு தேவையில்லை, ஆனா பரிசு கண்டிப்பா தேவை.
பரிசா? என்ன சொல்றீங்க?
ஆமா அனு, நீங்க செஞ்ச உதவிக்கு நாங்க ஏதாவது மரியாதை செய்ய வேண்டாமா?
என்ன பல்லவி நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிறீங்க.
இந்தாங்க, பிரிச்சு பாருங்க.
ப்ளீஸ் அதை ஃபர்ஸ்ட் உள்ள வைங்க.
அனு, இந்த கிஃப்ட் நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கான விலை நினைச்சுக்காதீங்க. No guilty feelings. இத பாருங்க, நாங்க ஒரு ஹெல்ப் கேட்டதும் சந்தோஷமா தூக்கி கொடுத்தீங்களே, அப்படிப்பட்ட என் ஃப்ரெண்டுக்கு ஒரு சின்ன பிரசன்ட் கொடுக்க வேண்டாமா? பிடிங்க.
நீங்க இப்படியெல்லாம் தர்ம சங்கடப்படுத்த போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணிருக்க மாட்டேன். லேண்ட் கொடுக்க முடியாதுன்னே சொல்லியிருப்பேன்.
<laughs> உங்களால இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதான் வாட்ச் ஷோரூம்ல பார்த்தேனே. என்ன அனு, இன்னும் கையிலேயே வச்சிட்டு இருக்கீங்க? பிரிச்சு பாருங்க. என்ன அனு, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
விலை குறைவுதான், ஆனா பாக்கிறதுக்கு அழகா இருக்குல்ல?
ஆமாங்க, மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த கிஃப்ட் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
இல்ல பல்லவி, ரொம்ப நாளா நான் இதே மாதிரி ஒரு ஸ்படிக புள்ளையார் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட்ட கூட சொன்னேன், அவரும் வாங்கி தரேன்னு தான் சொன்னாரு. ஆனா பாவம் வேலை அது இதுன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டாரு. நானும் அதுக்கப்புறம் அவரை வற்புறுத்தல. ஆனா பாருங்களேன், இன்னைக்கு சடனா நீங்க வரீங்க, இதை கிஃப்டா கொடுக்குறீங்க. என்னால நம்பவே முடியல. I'm really very surprised.
ஆக்சுவலா இந்த கிஃப்ட் நான் செலக்ட் பண்ணவே இல்லை,
அப்போ வேற யார் செலக்ட் பண்ணாங்க?
என் ஹஸ்பண்ட் தான் செலக்ட் பண்ணாரு. என்ன அனு, நம்ப முடியலையா?
ஆமாங்க, நம்பவே முடியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த ஆச்சரியத்தை முதல்ல என் ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும். இருங்க.
சொல்லணும்.
எங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? ஒரு 2 மினிட்ஸ் பேசலாமா?
ஆ சொல்லணும்.
நான் இப்ப கொஞ்ச நாளா என் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்களை சொல்லிட்டு இருக்கேன்ல. என்னங்க யாரு சொல்றேன்னு தெரியலையா?
ஆ தெரியல அனு.
என்னங்க நீங்க? பல்லவிங்க.
ஓ அப்படியா?
பல்லவி இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ணிருக்காங்க. என்ன கிஃப்ட் தெரியுமா? என்னங்க
சொல்லு அனு.
என்ன கிஃப்ட்னு தெரியுமான்னு கேட்டேன். நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்களே.
என்ன கிஃப்ட்னு தெரியல, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சொல்லு.
அது சஸ்பென்ஸ் தான். வேணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன க்ளூ தரேன்.
அந்த ஸ்படிக பிள்ளையாரை செலக்ட் பண்ணதே நான் தான். எனக்கே சஸ்பென்ஸ் வச்சு க்ளூ கொடுக்குறியானோ?
அது என்ன க்ளூ தெரியுமா? அத நானே உங்ககிட்ட ஒரு தடவை வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். இப்போ ஆச்சு ஞாபகம் வருதா? சரி, இதுல இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமாங்க?
என்ன அனு?
இந்த கிஃப்டை செலக்ட் பண்ணது என் ஃப்ரெண்டு பல்லவி இல்லையா, அவங்க ஹஸ்பண்டா.
அதை செலக்ட் பண்ணவன் பல்லவிக்கு மட்டும் ஹஸ்பண்ட் இல்லை, உனக்கும் தான் ஹஸ்பண்ட் அனு.
என்னங்க,
ஆ சொல்லு அனு.
பல்லவி இன்னும் இங்கதான் இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்களேன் ப்ளீஸ்.
என்ன? எதுக்கு எதுக்கு அனு?
எதுக்கு அனு?
என்ன நீங்க? பரவாயில்ல பல்லவி, பேசுங்களேன். ஒரு நிமிஷம் இருங்க.